அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உலகத்திலேயே வந்து என்ன சொன்னான்னா, தீராத பிரச்சனை, தீராத பிரச்சனை, ரொம்ப நாள் நாள்பட்ட பிரச்சனை, மனித வாழ்க்கையில் நமக்கெல்லாம் இந்த கனவுகள் நடக்குமா, கனவு கொண்டு கொண்டே இருக்கிறோம், ஆனால் நமக்கு வெற்றி கிடைக்கவில்லையே அப்படிங்கிற எல்லா மனிதனுக்குமே பயங்கரமான கனவுகள் உண்டு. ஆனால் இது நமக்கு நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லா மனிதனுக்குமே உண்டு. அப்ப அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா, இந்த பிரபஞ்சம் வந்து என்ன செஞ்சிருக்குன்னா எல்லாத்தையும் கொடுத்துருக்குது. அதை எப்ப போய் கேட்கணும்னு யாருக்கும் தெரியாது. பிரபஞ்சம் வந்து எல்லாமே வைத்திருக்கிறது. பிரபஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா, மனித ரூபமாக நமக்கு தேவையானதை வந்து விவசாயி வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, நம்ம சாப்பாடு எங்கேயோ ஒரு விவசாயி வந்து நெல்லை போட்டு அது வந்து என்ன சொல்ற விற்று அவன் காசா வாங்கியிருப்பான். நமக்கு இங்க வந்து பொருளா கிடந்து வயிறு நிரப்புது இல்லையா? இது எப்படி வருது? அப்ப உங்களுக்கு தேவையானது அத்தனையும் கிடைக்கும். ஆனா உங்களுக்கு ஈர்க்க தெரியணும். இந்த ஈர்க்க தெரியவில்லை, ஈர்க்க தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன சொல்றான்னா, இப்படி சொன்னா தப்பா எடுத்துக்கிடாதீங்க, நாய்க்கு கிடைச்ச தேங்காய், ஒரு நாய்க்கு வந்து ஒரு தேங்காய் கிடைச்சிருச்சு, அதால உடைச்சு திங்க முடியுமா? உடைச்சு திங்க முடியாது. அப்ப உடைச்சு திங்க முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, என்ன செய்யும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே உருட்டி உருட்டி விளையாண்டுக்கிட்டே இருக்கணும். இதுதான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் என்ன செஞ்சிட்டு இருக்கோம். எல்லாம் இருக்கிறதடா இந்த பூமியில், ஆனால் நமக்கு கிடைச்சிருக்கு. நீங்க இந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் இருக்கீங்க. சூரிய ஒளி உங்களுக்கு கிடைக்குது, சந்திர ஒளி உங்களுக்கு கிடைக்குது, தண்ணீர் கிடைக்குது இல்ல, மழை பெஞ்சதுனால தண்ணீர் கிடைக்குது இல்லையா? இதெல்லாம் யாரு கொடுத்தது? சூரிய ஒளி வந்து கொடுத்தது யாரு? இயற்கை. சந்திர ஒளி கொடுத்தது வந்து கொடுத்தது என்ன சொன்னா இயற்கை. தண்ணீரை கொடுத்தது யாரு? அதுவும் இயற்கை தான். நம்ம தண்ணீரை எங்கேயாச்சும் என்ன சொல்லலாம்னா தயாரிச்சோமா? தயாரிக்கலையே. அப்ப இந்த மூணு தானே நமக்கு முக்கியம், சூரிய ஒளியும் சந்திர ஒளியும், அதே சமயத்து தண்ணீர். தண்ணீரை குடிச்சு ரொம்ப நாளைக்கு வாழலாம் முடியும். ஆனால் இத்தனை கொடுத்த இறைவன் இத்தனை வந்து என்ன சார் கொடுத்துருக்கான், அது இயற்கையாகவே நமக்கு கிடைச்சிருது. ஒரு போரை போடுறோம், தண்ணி எடுத்துடுறோம். இல்லைன்னா ஒரு கிணத்து தோண்டி தண்ணி எடுத்துறோம். அப்படியே தண்ணி இல்லைனாலும் என்ன சொன்னா விலைக்கு வாங்கி வந்து என்ன சொன்னா செடியை காப்பாற்றுறோம், நம்மளும் குளிக்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் என்ன சொன்னான்னா வாசல்ல வந்து காலையில வந்து அடிச்சுட்டே இருப்பான், கிங் கிங் கிங்னு அடிச்சுட்டே இருப்பான். தண்ணி வந்துருச்சு. தண்ணின்னா என்ன சொல்றான்னா அந்த டிஸ்டில் வாட்டர் வந்து இந்த வாட்டர் ஏதோ வந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வந்து என்ன சொன்னான்னா அந்த வேனில் கொண்டு வர்றது அவங்க தான் வாங்கணும். அந்த வேனை வந்து என்ன சொன்னான்னா அவ்வளோ லட்சணமாக வச்சுருப்பான். சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்ணியை வைக்கணும்னு விதி, இவங்க வாங்கணும்னு விதி. இதுக்கு 4 பேர் குடத்தை எடுத்துட்டு ஓடி போய் வாங்குவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொன்னான்னா, அந்த டேங்க் எத்தனை நாள் ஆச்சப்பா கழுவி அப்படின்னம்னா யாருக்கு தெரியும் டேங்கை கழுவுனானா கழுவலையான்னு தெரியாது. அப்ப இப்ப இந்த ஒரு இது அற்புதமான விஷயம், ரொம்ப நுணுக்கமாக செய்யணும். ஆனால் இந்த விஷயம் வந்து யார் வேணாலும் செய்யணும், உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும். ஆனால் அதற்கு ஒரு நாள் வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க என்ன செய்யணும், ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்றேன்னா முழிக்கணும். முழிக்கணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு விளக்குக்கும் பகலில் பயன் கிடையாது. உண்மையா இல்லையா? பகலில் ஏற்றப்படுகின்ற விளக்குக்கு பயன் உண்டா? இப்ப இந்த லைட்டை வந்து ஓரளவு மங்கலான நேரத்துல வந்து நான் போட்டுட்டு பேசுறேன், இந்த விளக்கால் பயன் இருக்குது. இதே மற்ற நேரம் வந்து என்ன செய்யுது, ஆன் பண்ணி வச்சிருந்து என்ன பிரயோஜனம்? அப்ப எந்த விளக்குக்குமே இப்போ கோயிலில் பகலில் போய் ஒரு விளக்கு போடுறாங்க, அவர்களுடைய திருப்தி தானே தவிர அது வேலை செய்யாது. இதை சொன்னோம்னா வந்து என்ன சொன்னா அவனுக்கு வந்து எப்படி வேலை செய்யாது, அதெல்லாம் வேலை செய்யும், கடவுள் ஏற்றுக்கிடுவார் அப்படிமா. ஏன்னா கடவுள் ஒரு சின்னத்தா மகன் மாதிரி. அப்ப மாலை 6 மணிக்கு மேலதான் கோவில்களில் விளக்கேற்றணும். அப்பதான் அது ஒரு பிரகாசம் கொடுக்கும். அந்த தெய்வ சந்நிதிகள் வந்து என்ன சொல்லணும்னா ஒரு குதூகலத்தை கொண்டாடும். அப்ப இந்த விளக்குக்கு பேரு குளிகை நேர விளக்கு அப்படின்னு பேரு. குளிகை நேரம், குளிகை காலம் என்பது நமக்கு எல்லாருக்குமே வந்து இரட்டித்த பலனை தரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குளிகை காலத்தில் நீங்கள் மந்திரம் சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பொருளாதார வலிமை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. சில பேருக்கு வெற்றி கிடைச்சிருக்கு, சில பேருக்கு வெற்றி கிடைக்கல. வெற்றி கிடைச்சவங்க வெற்றி கிடைச்சிருக்கு, ஏன்னா வெற்றி கிடைக்கும், எனக்கு நல்லா தெரியும் வெற்றி கிடைக்கும். அப்ப இந்த குளிகை கால விளக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம ஒண்ணு ஏத்தணும். ஏன்னா இது பகலில் ஏத்தி பிரயோஜனமே இல்லை, இரவுல தான் ஏத்தணும். அப்ப இரவுல ஏத்தும் போது என்ன சார், உங்களுக்கு இரவு நேர குளிகை காலம் வந்து தெரியணும். அப்ப இரவு நேர குளிகை காலம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த விளக்கை எப்ப ஏத்தணும், என்ன கிழமையில ஏத்தணும் அப்படின்னா அவரவர் பிறந்த கிழமையில் இரவில் வருகின்ற குளிகை காலத்துல ஏற்றணும். அவரவர் பிறந்த கிழமையில் இரவில் வருகின்ற குளிகை காலத்துல ஏற்றணும். ஏன்னா அன்றைக்கு நாளும் வந்து நீங்கள் பிறந்த கிழமைக்குண்டான நாளில் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த ஒரு 1.5 மணி நேரம் நீங்க முழிச்சிருக்கணும். இல்லை வந்து நீங்க ஏற்றி விட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா வந்து நீ வாட்டுக்கு ஏறி நான் போய் படுக்கேன் அப்படின்னாலும், ஆனால் அந்த 1.5 மணி நேரம் கழிச்சு அந்த விளக்கை குளிர வைக்கணும். இதில் தான் அதில் இருக்கிற ரகசியம். இது யார் வேணாலும் செய்யலாம். வீட்டில் மனைவி செய்யலாம், அம்மா செய்யலாம், நமக்கு நாமே செய்யலாம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதற்கு தேவையான பொருள் அப்படின்னு ஒன்று இருக்குது. தேவையான பொருள்னா பஞ்சமுக விளக்கு. அது மண் அகல் தான். பஞ்சமுக விளக்கு மண் அகல். அந்த மண் அகலுக்கு இல்லை வந்து என்ன சொல்றான்னா, அந்த மண் அகலுக்கு தேவையான எண்ணெய் வந்து என்ன சொல்றான்னா வந்து நல்லெண்ணெய். அந்த மண் அகல் 100 மில்லி பிடிக்கும் அப்படின்னா 50 மில்லி நல்லெண்ணெய், 50 மில்லி தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும். அதே சமயத்தில் வந்து 50 கிராம் பச்சைக்கற்பூரம், 50 கிராம் பச்சைக்கற்பூரம். அப்போ இந்த 50 மில்லி உங்களுடைய கிளியஞ்சட்டி வந்து என்ன பஞ்சமுக விளக்கும்போது இப்படி இப்படி பெருசாக இருக்கும். எப்படி 100 மில்லி பிடிக்கும். அப்போ 100 மில்லியில் 50 மில்லி தேங்காய் எண்ணெய், 50 மில்லி வந்து என்ன சொல்றான்னா வந்து நல்லெண்ணெயை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல அழகான கரண்டியில் அந்த எண்ணெயை வந்து என்ன சொன்னா கொஞ்சம் சூடுபடுத்தி அதில் வந்து இந்த பச்சை கற்பூரத்தை போட்டீங்கன்னா பச்சை கற்பூரம் என்ன செய்யும், 20 கிராம் 50 கிராம். ஏன்னா எண்ணெய்க்கு ஈக்குவலான இது இருக்கணும். அந்த எண்ணெய்க்கு ஈக்குவலான வந்து என்ன சொல்றான்னா இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ 50 கிராம் 50 மில்லி தேங்காய் எண்ணெய், 50 மில்லி வந்து நல்லெண்ணெய், 50 கிராம் வந்து என்ன சொல்றாங்கன்னா பச்சை கற்பூரம். இதை லேசாக வந்து என்ன சார் சூடுபடுத்திட்டு இந்த பச்சை கற்பூரத்தை உள்ளே போட்டீங்கன்னா பச்சை கற்பூரம் உள்ளே கரைஞ்சிரும். கரைஞ்சி வந்து என்ன சொன்ன கரண்டி அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு என்ன சொல்றான்னா வந்து நம்மளுடைய இரவு நம்ம பிறந்த கிழமையோடைய இரவு குளிகை காலம், இங்கே தான் பிரச்சனை முக்கியமானது. இந்த இரவு குளிகை காலத்தில் வந்து என்ன சொல்றான்னா உங்க வீட்டோடைய centre hall night யாருமே வந்து என்ன சொன்னா அங்கே டிஸ்டர்பிங் ஆள் இருக்காது, தொந்தரவு இருக்காது. அப்ப இரவு நம்ம வீட்டுடைய சென்டர் ஹாலில் ஒரு அடியில் ஒரு சின்ன எண்ணெய் கீழே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து போயிடக்கூடாது இல்லையா? ஏன்னா நீங்கள் இப்போ புதுசாகவே வந்து என்ன சொல்றேன்னா அந்த பஞ்சமுக விளக்கு வாங்கணும். வாங்கி வந்து என்ன சொல்றான்னா அதை கொஞ்ச நாள் வந்து என்ன சொன்னால் தண்ணியில் போட்டு வச்சிருந்துட்டு ஒரு 2 மணி நேரம் தண்ணியில் போட்டு வச்சுன்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த சூடு வந்து என்ன சமநிலைப்பட்டு விடும். அதில் வந்து இந்த இதை வந்து காய்ச்சி வச்சிருக்கிற எண்ணெயை வந்து என்ன சொல்றான்னா வந்து ஊற்றி அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிராம்பு வந்து என்ன சொல்கிறான்னா 3 கிராம்பு, ஏலக்காய் 3 கிராம்பு, ஏலக்காய் 3 இதை போடணும். போட்டு வந்து என்ன சொன்னான்னா இதை போட்டுறணும். போட்டுட்டு உள்ளே வந்து என்ன சொல்றான்னா ஒரு மல்லிகைப்பூ போடணும். சின்ன மல்லிகைப்பூ, அவ்வளோதான். ஏன்னா மல்லிகைப்பூ எல்லாம் கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைக்கும். அப்போ இந்த தீபத்தை ஏற்றி விடணும். 5 பக்கம் ஏற்றி விட்டுறணும். ஏற்றி விட்டு அந்த 1.5 மணி நேர குளிகை கால விளக்கு இரவு வீட்டில் எரியணும். எரிந்தால், ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் சிரமத்தை பார்க்கக்கூடாது. வெற்றி வேண்டும் என்று சொன்னால் சிரமத்தை பார்க்கக்கூடாது. நான்லாம் ஒரு 25 வருஷத்திற்கு முன்னாடி தாமிரபரணி ஆத்துல திருநெல்வேலியில ஒரு என்னுடைய குருநாதர் பூஜை பண்ணிட்டு என்ன செஞ்சிட்டாருன்னா வந்து அந்த தாமிரபரணி ஆறு வந்து என்ன சொன்னா ஓடுகின்ற தண்ணி வரும்போது எதிர்த்து உட்காந்து, எதிர்த்து நல்லா படித்துறையில உட்காந்து ட்ரெஸ் எல்லாம் தூக்கி வீசிடணும், ஜட்டியெல்லாம் போடக்கூடாது. அந்த 108 பூவை ஒரு மந்திரம் சொல்லி வந்து அந்த கங்காதேவிக்கு அர்ப்பணம் பண்ணுனார். எத்தனை மணிக்கு? நைட்டு 12 மணிக்கு. அன்னைக்கு ஒரு பையன் இருந்தான், வேலைக்கார பையன் தான், கூட வந்தான். கரையில் நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு நீட் பண்ணிட்டு அழகா போட்டுட்டு ஒரு முங்கு போட்டு குளிச்சுட்டு வந்த அந்த பிரவாகமான சக்தி இன்னைக்கு நம்ம கடவுள் வந்து பணமாகவும் செல்வமாகவும் குழந்தை செல்வமாகவும் பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு செல்வமாக இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்னா, நான் எதுலையுமே வந்து என்ன சொன்னேன்னா கஷ்டப்பட்டதுனால துணிஞ்சிடுறேன், என்னதான் வந்துடும் கடைசியில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செஞ்சு வந்து வந்த ஜோதிடத்துறைக்குள்ள வந்தாலும் தானே தவிர சாதாரணமாக ஏதோ படித்தோம் ஏதோ வந்தோம்லாம் கிடையாது. அப்படி வந்து என்ன சொன்னான்னா அந்த இரவில் வந்து என்ன சொன்னா பாம்பு நைட்டு வந்து வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நான் அவர் சொன்னார், போனவொடனே என்ன செஞ்சிரு, பேசாம என்ன சொன்னாலும் பொரிய கொஞ்சம் வீசிரு. ஏன்னா மீன் வந்து என்ன சொன்னா நம்ம வாட்டுக்கு சம்பளம் போட்டு அந்த படித்துறையில வந்து தண்ணி வந்து அந்த தண்ணி நம்மளுடைய அந்த வயிற்று பக்கத்துல டச் ஆகணும். அப்ப இந்த மீன் வந்து என்ன சொன்னான்னா வந்து கடிக்கும். நீ போனவொடனே என்ன செஞ்சிரு, பொரியை வந்து நல்லா தூவி விட்டுரு. தூவி விட்டேன்னா அது அந்த நோக்கத்துல அலையும். 108 பூவை வந்து நீ சொல்லி மந்திரம் சொல்லி போடணும். போட போட அது அந்த ஃபார்ம் ஆகி போகும். அதுக்குள்ள நீ முங்கி குளிச்சுட்டு வந்து சார் நீட் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு 1999 2000த்திற்கு மேலே உள்ள காலங்களில் வந்து நான் செஞ்சேன்.
அன்னைக்கு இளம் வயது. இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா இளம் முதுமை என்று சொல்லக்கூடிய வயது ஏறிவிட்டதாக இருந்தாலும் இன்னும் நான் இளமையோட தான் இருக்கிறேன். இது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் சொல்றேன்னா, இன்னும் வந்து நான் இளமையாகத்தான் இருக்கிறேன். என்ன காரணம்னா, இன்னும் வந்து அந்த ஒரு கட்டுசானதை நம்ம வச்சுக்கிடணும். சும்மா சில பேர்களெல்லாம் ஜோதிடர்களை நான் பார்க்குறேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது இப்போ என்ன சொன்னா ஒரு மாதிரியா இருக்கா, என்னடா வந்து அப்போ பார்த்தவொடனே முகத்தையும் இதையும் உடம்பையும் பார்த்தவொடனே குந்தாணி எனக்கு ஆயிட்டான். ஆயிட்டு என்ன சொல்றான்னா எந்திரிச்சு நடக்க முடியாம போறான். அப்ப கர்மாவை நிறைய இழுத்துட்டான்னு அர்த்தம். அப்ப இந்த பஞ்சமுக விளக்கை வந்து நீங்க வீட்டுல சென்டர் காலில் ஏற்றி விட்டு என்ன சொல்றான்னா, இதனால என்னென்ன பிரச்சனைகள் தீரும்னா, உங்க வீட்டுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் சுபிட்சமான வாழ்க்கை வாழ்வீர்கள். அப்ப இதற்கு நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு தெரியணும் இல்லையா? என்ன தெரியணும்? இரவு குளிகை காலத்தை பத்தி தெரியணும் இல்லையா? அப்ப இரவு குளிகை காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஞாயிற்றுக்கிழமை இரவு பொழுது 9 to 10:30, திங்கக்கிழமை வந்து 7:30 to 9, செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொல்றான்னா 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும், புதன்கிழமை வந்து என்ன சொல்றான்னா வந்து 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும், வியாழக்கிழமை வந்து 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும், வெள்ளிக்கிழமை 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும், சனிக்கிழமை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை. இது இரவு குளிகை காலம். இரவு குளிகை காலம். நீங்கள் பகலில் பிறந்திருந்தாலும் இரவுல பிறந்தாலும் கிழமை வந்து உங்களுக்கு ஒண்ணு தானே. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, 7 நாள். அப்ப இந்த நாளில் சில பேருக்கு ரொம்ப ஈஸி. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவனுக்கு 9 to 10:30, திங்கக்கிழமை பிறந்தவர்களுக்கு 7 to 7:30 to 9, செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு மாலை 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து சார் இரவு பாருங்க 3 to 4:30. அதே சமயத்தில் வியாழக்கிழமை போய் பிறந்தவர்களுக்கு 1:30 to 3, வெள்ளிக்கிழமை வந்து 12 to 1:30. அதற்கடுத்து என்ன சொன்னாங்க சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு 10:30 to 12. இந்த காலம்தான் இரவு குளிகை காலம். இந்த காலத்தில் பஞ்சமுக விளக்கு, விளக்கில் எவ்வளவு எண்ணெய் பிடிக்குமோ அந்த அந்த இதை அளவு அந்த மொத்தத்தில் சமபாதி தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அதே சமயத்தில் வந்து இப்போ 50 மில்லி தேங்காய் எண்ணெய் ஊற்றுறீங்க, 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றுறீங்கன்னா அந்த ஈக்குவலுக்கு 50 மில்லி பச்சை கற்பூரம். இது ஒரு சமமாக வருதில்லை, நல்லெண்ணெய் ஒரு சமம், தேங்காய் எண்ணெய் ஒரு சமம். அதே சமத்தில் ஒரு பகுதி வந்து என்ன சொன்னால் பச்சை கற்பூரம். இப்போ 20 மில்லி 20 மில்லி அப்படின்னா 20 கிராம் பச்சை கற்பூரம். அப்போ இந்த 40 கிராம் எண்ணெயோட அல்லது 100 கிராம் 100 மில்லி எண்ணெயோட ஒரு அகலமான நல்ல கரண்டியில் சூடுபடுத்தினீங்கன்னா அந்த எண்ணெய் சூடாகும் போது அந்த பச்சைக்கற்பூரம் வந்து என்ன சொல்றான்னா ஒரு குவான்டிட்டி நமக்கு ஒரு 20 கிராமா 40 கிராமா 50 கிராமாங்கிறது நீங்கள் தீர்மானிக்கிறது தான். ஆனால் சம பங்கா இருக்கணும். தேங்காய் எண்ணெய் இத்தனை மில்லி, நல்லெண்ணெய் இத்தனை மில்லி, சம பங்கு. அந்த சம பங்குக்கு ஈக்குவலாக என்னது பச்சைக்கற்பூரம் உள்ளே போட்டு வந்து நீங்கள் நல்லா காய்ச்சி ஆற வச்சிடணும். நைட்டு வந்து என்ன பஞ்சம விளக்கில் உள்ளே போட்டு ஒரு மல்லிகைப்பூ, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் எல்லாம் உள்ளே போட்டு நீட் பண்ணி என்ன சொன்னா விளக்கை பொருத்தி விட்டு நீங்கள் அற்புதமாக என்ன செய்யணும், தூங்காமல் இருந்தால் நல்லது. தூங்காமல் இருந்தால் நல்லது. ஏன்னா மிட் நைட் அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் சிரமமாக இருக்கும். ஒரு நாள் கொஞ்சம் உங்களுடைய கர்மாக்கள் அழிய வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய கர்மாக்கள் அழியணும், நம்ம பிரச்சனைகள் தீரணும், நம்மளுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும். இதை நீங்க யார் ஒருவர் செய்தீர்கள் என்று சொன்னால் என்ன வேண்டுமோ, ஏன்னா உங்களுடைய தேவைகள் என்பது ஒன்று இருக்கிறது. அந்த தேவைகள் ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறது எதுவாக இருந்தாலும் அத்தனையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த இரவு குளிகை காலத்திற்கு உண்டு. ஏன்னா எப்பயுமே எல்லா பூஜைகளையும் எப்ப பண்ணுவாங்க? பகல்ல பண்ணியிருக்காங்களா? இரவுல தான் பண்ணுவாங்க. இரவு ஒரு டைம் குறிச்சிருப்பாங்க. நாங்களாம் அந்த காலத்துல வந்து பூஜைக்கெல்லாம் வந்து சில விஷயங்கள் வந்து ஒரு இப்பதான் ஒரு 10 ஆண்டுகளா பூஜை பண்றதை விட்டாச்சு. போகும்போது நைட்டு தான், நைட்டு தான். அந்த நைட்ல பண்ணுவதற்கு அவ்வளவு பவர் உண்டு. அந்த குடும்பங்கள்லாம் இன்னைக்கெல்லாம் வாழ்வாங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. நம்மளை மறந்துட்டாங்க செஞ்சு கொடுத்தவங்கள, அவங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இது இரவு குளிகை காலம் அப்படிங்கிறது, ஒவ்வொருவர் பிறந்த கிழமை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அதில் கரெக்டாக அந்த குளிகை காலத்துல இந்த பஞ்சமுக தீபத்தை ஏற்றினீர்கள். இதுக்கு திரி வந்து என்ன சொன்னா வந்து பஞ்சு திரி தான் போடணும், வேற நூல் திரி அந்த மாதிரி எல்லாம் ஐட்டம் கிடையாது. பஞ்சு திரி வந்து என்ன சொன்னான்னா நம்மளே திரிச்சுக்கிடலாம். இல்லைன்னா வந்து பஞ்சு திரி தான் கடையில வந்து அழகா விற்கிறதே, அதை வாங்கி நீங்கள் என்ன சொல்றான்னா வந்து செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆவீர்கள். திருமணம் ஆகவில்லையா? திருமணமாகும். உங்க வீட்டுல என்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை தீரும். உங்க வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை தீரும். தீராத பிரச்சனை, நோய் நொடிகளோடு ரொம்ப நாளைக்கு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை பேருக்கு என்ன சொல்ற, நோய் நொடிகள் அந்த தீர்வதற்குண்டான வழியை காட்டிடும். அவ்வளவு பவர்ஃபுல் வந்து இரவு நேரத்தில் இருக்கின்ற யமகண்டம், ராகு காலம் குளிகை காலத்திற்கு அவ்வளவு பவர் உண்டு. நீங்க சாதாரணமா பகல்ல இருக்கிறதெல்லாம் பகல்ல தான் மனிதன் வந்து பயப்படாம வந்து எல்லா வேலையும் செய்வோமே. இரவுல போய் பாருங்க, 10 மணிக்கு மேல வந்து விட்டு விட்டு போங்க, ஐயோ நைட்டா இருக்கு என்ன செய்யறதுன்னு. நைட்ல தான் சக்தி ஜாஸ்தி. நைட்ல வந்து சந்திரனுடைய சக்தி எல்லா வீட்லையுமே. நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் யோசனை பண்ணி பாருங்க, பெண் இல்லாத வீடு சிறப்பாக இருக்குமா? நீங்க நைட்டு வீட்டுக்கு போங்க, எப்படி இருந்தாலும் 2 தோசை சட்னி சாம்பார் எல்லாமே இருக்கும். பெண் இல்லாத வீட்டில் நம்ம பார்சல் வாங்கிட்டு போகணும். இல்லைன்னா பக்கத்து வீட்டில் எல்லாம் எல்லாருமே வந்து எல்லா காலத்திலும் உதவி செய்வாங்களா? அப்போ நம்ம 2 தோசை மாவு வாங்கிட்டு ஊற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை, இல்லைன்னா ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு போகணும். அதெல்லாம் நடக்குமா? அப்போ இரவு சக்தி உடையது. அதனால எப்பயுமே இரவுக்குத்தான் மரியாதை ஜாஸ்தி. அந்த இரவு குளிகை காலத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லிட்டேன், குறிச்சு வச்சுக்கிடுங்க. தேவையான பொருட்கள் ரொம்ப சிம்பிள். ஆனால் முழிக்கணும். முழித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் போட்ட மறு வாரமே அடுத்த வாரம் போடும்போது பெரிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பணம், பொருள், எத்தனை பில்லி சூனிய ஏவல் கழுத குதிரை சப்பு சவறு என்ன பிரச்சனை இருந்தாலும் நிலம் இல்லை பூமி இல்லை அத்தனை வந்து என்ன சொன்னா ரெகுலராக கடைபிடிக்க ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் ஜோதிடர்கள் தங்களுடைய கர்மாவை சரி பண்ணுவதற்கு தாங்கள் பிறந்த கிழமையில் வருகின்ற குளிகை காலத்தில் இரவில் விளக்கு போடுங்கள். அவங்களுடைய கர்மா சாடாது. ஏமாத்துறவனை ஏமாத்துவான். ஏமாத்துறவெல்லாம் என்ன சார் உங்ககிட்ட வந்து விழுந்துக்கிட்டு என்ன சொல்றான்னா சாமி சாமின்னுக்கிட்டு இருப்பான். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி இரவு குளிகை கால விளக்கு ஒரு பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அனுபவிங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.